முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசா ஜோதிடத்தின் ஸ்ரீ சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் பதினாறாம் நாள், ஆங்கில வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அக்டோபர் மாதம் இரண்டாம் நாள், கிழமை வியாழக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள பன்னிரண்டு ராசிகளுக்கு இன்றைக்கு உள்ள ராசி பலன் இதோ. மேஷம், இன்று அமோகமாக இருக்கப் போகிறீர்கள். தொழிலில் நீங்கள் நினைத்ததையெல்லாம் சாதிக்கப் போகிறீர்கள். இதுவரை யாரும் செய்யாத ரெக்கார்டுகளெல்லாம் கிரியேற்றி சாதிக்கப் போகிறீர்கள். தொழில் மாற்றங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் நல்ல பலனை தரும். செலவுகள் கூடியாலும் அதற்கு சமாளிக்க தகுந்த வரவுகள் தேடி வரும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற இறை வழிபாடும் பெண்களும் உதவிகரமாக இருப்பார்கள். அரசு விஷயங்கள், அரசு இனங்களை இன்று தவிர்ப்பது நலம். சகோதரர் செயல்பாடுகள் திருப்தியை தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இந்த நாள் மகிழ்ச்சியான நாள், பேரும் புகழும் பெறக்கூடிய நாள். ரிஷபம், இன்று உங்களுக்கு செல்வாக்கான நாள். எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி பெறும். விஜயதசமியாக இருக்கக்கூடிய இந்த நாளில் யார் எந்த காரியம் செய்தாலும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு டபுள் சிறப்பாகவே இருக்கும். எடுக்கின்ற முயற்சிகள், எடுக்கின்ற செய்யக்கூடிய மாற்றங்கள், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் இவையெல்லாம் உங்களுக்கு செல்வாக்கோடு இருக்கும். உங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்படுத்தக்கூடிய அதிகாரிகள் இருந்தால் அவர்கள் மாற்றப்படுவார்கள். நல்ல தகவல்கள் வந்து சேரும். குழந்தைகள் உங்கள் சொல்லிப்படி கேட்பார்கள். தனவரவு பணப்பழக்கம் உண்டு. உறவினர்களால் மட்டும், அதுவும் பெண் உறவினர்களால் மட்டும் சிறு சங்கடங்கள் வந்து தீரும். அதுவும் சமாளித்து விடலாம். அரசு விஷயங்கள், அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். வாழ்க்கை துணை உங்களுக்கு தொழிலிலும் குடும்பத்திலும் அனுசரணையாகவும் ஆதரவாக இருப்பார்கள். ஆகவே மொத்தத்தில் மகிழ்ச்சியான நாள். இன்று மிதுனம், இன்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் தடுமாற்றங்கள் ஏற்படலாம். இல்லாட்டில் ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசிக்கொண்டு இன்று மாட்டிக்கொள்வீர்கள். ஆகவே பேச்சில் நிதானமும் உறுதியும் தேவை. எல்லோரிடமும் ஒரே மாதிரியாக பேச வேண்டும். எதிர்பாராத பணவரவுகள் உண்டாகும். எதிர்பார்த்த விஷயங்களில் நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். நல்ல தகவல்கள் வந்து சேரும். பெண்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனமும் கண்ணியமாக பலந்து கொள்வது நல்லது. உறவினர்கள் ஆளுமை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். சகோதரர் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ப்பார்கள்.
திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் ஒரு முன்னேற்றமும் லாபம் வருமானங்கள் அதிகரித்தும் காணப்படும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயம் தரக்கூடியவராக இருப்பதால் இன்று உங்களுக்கு இந்த கவனமான நாளில் அது ஒன்று ஆறுதலாகவே இருந்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. கடகம். கடகக்காரர்களுக்கு உலகத்திலே நீங்கள் தாங்க இன்றைக்கி ரொம்ப யோகக்காரங்க. ஏன்னு கேட்டால் யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உங்களுக்கு கிடச்சிருக்கு. வாழ்க்கை துணை உங்கள் மனம் போல் நடந்து கொள்வார்கள், உங்கள் சொல்படி நடப்பார்கள், உங்கள் தேவையை பூர்த்தி செய்வார்கள். இந்த பாக்கியம் உலகத்தில் யாருக்குமே கிடைக்காது. கிடைக்காத அனுபவிச்சுக்கோங்க. அனுபவிக்க விட்டீங்கன்னா அழ போகிறீங்க பின்னாடி. குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள்லாம் வந்து தீரும். சுபகாரியங்கள் பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அரசு விஷயங்கள் அரசு இடங்களில் முயற்சித்தால் மட்டுமே வெற்றிகள் தரும். திட்டங்களை துரிதமாக செயல்படுத்தாமல் நிதானமாக அவசரப்படாமல் செயல்பட்டால் வெற்றிகளை காணலாம். குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறைந்தாலும் அதையெல்லாம் நீங்கள் திட்டமிட்டு வெற்றி காண்பீர்கள். பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பது உறுதி என்று ஏற்கனவே சொன்ன காரணத்தால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். அதில் மாற்ற கருத்துப்பாடு இல்லை. சிம்மம். இன்று உங்களுக்கு கொஞ்சம் சுயநலம் தேவைப்படுகிறது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வேலை உங்கள் விஷயத்தை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதை விட்டுட்டு பிறருடைய விஷயத்தை தலையிடுவது, பிறருடைய வேலையை இழுத்து போட்டு செய்வது, தேவையற்ற வேலைகளை செய்வது, புதிய முயற்சிகளை செய்கிறேன், புதுசாக ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது தேவையில்லாமல் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வேலைகளில் அழுத்தத்தை கூடும். அதை கூட நீங்கள் சமாளிச்சிடுவீங்க. எதிர்ப்புகள் வந்தால் என்ன பண்ணுவீங்க? மறைமுக எதிர்ப்புகள் வரும். உங்களுடைய நிர்வாக திறமைக்கு சோதனைகளாக இருக்கிறதெல்லாம். அதனால் இன்றைக்கி புதிய முயற்சிகள், புதிய வேலைகள் வேண்டாம். தேவையற்ற வேலைகள், பிறர் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். தொழிலில் புதிய வித்தைகளை கற்றுக்கொண்டு அதை பயன்படுத்தினால் உங்களுக்கு நல்ல வெற்றிகளை காணலாம். சகோதரர் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்பத்தில் கண்டிப்பும் கராரையும் குறைச்சிங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிகழும். நண்பர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை காண்பீர்கள். வாழ்க்கை துணை வித்தியாசமான அணுகுமுறையில் உங்களை அனுசரித்து போவதால் இன்று உங்களுக்கு வெற்றியும் மகிழ்ச்சியும் உடைய நாள்.
கன்னி, உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதோடு வெற்றியும் லாபமும் வருமானம் அதிகரிப்பதால் என்று மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். குடும்பத்தில் கோபதாபங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. சகோதரர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். பயணங்கள் எதிர்ப்புகளையும் பிரச்சனைகளையும் அலைச்சல்களையும் தரும் என்பதால் தவிர்க்கவும். தொழிலில் திட்டமிட்டு வெற்றிகளை காணலாம். குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்களுக்கு குடும்பத்தில் மட்டும் இல்லாமல் தொழிலிலும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். கிடைத்த வருமானத்தை சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். அதில் உங்களுக்கு நிகர் நீங்களே. ஆனால் சிறப்பான முதலீட்டை காட்டிலும் பாதுகாப்பான முதலீட்டை தேர்ந்தெடுப்பது இந்த காலகட்டத்திற்கு நல்லது. வாழ்க்கை துணை உங்களுக்கு குடும்பத்திலும் தொழிலிலும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். துலாம், உங்களுடைய கோபதாபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். அவசரப்படாமல் நிதானமாக செய்ய வேண்டும். ப படபடப்போடு பதட்டத்தோடு அவசரகதியில் எந்த வேலையும் செய்யக்கூடாது. தொழிலில் உங்கள் திறமைகள் மதிக்கப்படும், மரியாதை பெருகும். புதிய திறமைகளை பயன்படுத்தி பேரும் புகழும் பெறுவீர்கள். குடும்பத்தில் அங்கத்தினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குடும்பத்தில் சில தரம் தாழ்ந்த விஷயங்களை பேசுவது தவிர்ப்பது நல்லது. விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் அழுத்தங்கள் கூடினாலும் எதிர்ப்புகள் கூடினாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகளின் திறமை அவருடைய செல்வாக்கை உயர்த்துவதோடு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். பெண்களால் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் வருமான லாபங்கள் அதிகரிக்க வாய்ப்பிருக்கிறது. குலதெய்வ வழிபாடு இன்னும் மேன்மையை தரும். வாழ்க்கை துணையோட கோபதாபத்தை குறைத்து அனுசரித்து நடந்தால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. விருச்சிகம், சந்தோஷமான நாள். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். தொட்டதெல்லாம் தொடங்கும். சாதாரணமாக முடியாத காரியத்தை கூட நீங்கள் நினச்சி இன்றைக்கி முடித்து காமிச்சிருவீங்க. அதனாலே உங்களுக்கு சக ஊழியர்கள், அதிகாரிகள் எல்லோருடைய ஆதரவு நன்றாக இருக்கும். பேரும் புகழும் இருக்கும். அதே நேரத்தில் இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட்டும் இருக்குது. எல்லாம் நல்லா செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒர்க் கூட உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் டிப்ளமேட்டிக்காக ஹேண்டில் பண்ணி அதை தவிர்த்து கொள்ளணும். சகோதரர் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். குழந்தைகளின் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. தொழிலில் பெண்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். குலதெய்வ வழிபாடு மகிழ்ச்சியை தரும். அரசு விஷயங்கள் அரசினங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம்.
வாழ்க்கை துணை உங்களுக்கு பேரும் புகழும் பெறும் வகையில் உங்களுக்கு மிகவும் அனுசரணையாகவும் ஆதரவாகவும் இருப்பார்கள். தனுசு, குடும்பத்தில் சில குழப்பங்கள் வரும். புதிய நபர்களால் பிரச்சனைகள் வரும். எதிர்பாராத தனவரவு உண்டாகும். குழந்தைகளின் வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. தொழிலில் திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். குறுகிய தூர பயணங்கள் லாபத்தை தரும். பெண்களால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதரி வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். தேவையற்ற அலைச்சல்கள் உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும் என்பதால் அலைச்சல்களை தவிர்க்கவும். வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். எதிர்பார்த்ததை விட எதிர்பார்த்ததை எதிர்பாராததை விட நல்ல தனவரவுகள், பொருளாதார வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் நன்றாக அதிகரிக்கும். மகரம், ஆனந்தமான நாள். மாற்றம் ஒன்றே மாறாதது. அது உங்கள் வாழ்க்கை துணையின் மனதில் நடக்கப் போகிறது. வாழ்க்கை துணை இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களோடு அந்யோன்யமாகவும் உங்கள் மனமறிந்து உங்கள் இஷ்டப்படி நடந்து கொள்வார்கள். அதுவே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. பிறகு மற்ற விஷயங்களை பற்றி நீங்கள் எதையும் கவலைப்படவே வேணாம். குடும்பத்தில் அமைதி இருந்தால் எல்லா விதமும் ச சமாதானமாக நடைபெறும். குடும்பத்தில் மட்டும் அந்நிய தலையிட்டு தவிர்த்துக்கோங்க. மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் சில கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக இருந்துருங்க. விளையாட்டுக்காக கூட நீங்கள் ஏதாவது சொல்லப்போய் அதுவே உங்களுக்கு விபரீதமாக மாறிடும். ஆகவே அவரிடம் பழகும்போது கொஞ்சம் கவனமும் கண்ணியமும் தேவைப்படுகிறது. விளையாட்டுக்காக கூட ஏதாவது தரம் தாழ்ந்தோ அல்லது விளையாட்டாகவோ ஏதோ செய்துவிட வேண்டாம். அரசு விஷயங்கள் அரசு எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு செல்வாக்கு உண்டாகும். சகோதர செயல்பாடுகள் திருப்தியாக இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் உங்களுக்கு இந்த நாளை காட்டிலும் மகிழ்ச்சியான நாள் வேறொன்று இருக்கப் போவதில்லை. கும்பம், நீண்ட நாள் நிலுவையில் இருந்த வேலைகள்லாம் நீங்கள் செஞ்சு முடிக்கலான்னு பார்ப்பீங்க. அதுக்கு மறைமுக எதிர்ப்புகள்லாம் வரும். இருந்தாலும் வேற்றுமொழி பேசுகிற உதவியோடு அதெல்லாம் சரி பண்ணுவீங்க. மூத்தோர் சொல் அனுபவஸ்தர்கள் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அரசு விஷயங்கள் அரசினங்களை எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது என்பதால் அதை இன்று ஒத்தி போடுங்கள். பெண்களால் உங்களுக்கு நல்ல ஒரு அந்தஸ்து உயரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தேவையற்ற சிந்தனைகளை எதிர்மறை சிந்தனையை தவிர்ப்பது இந்த நாளை இனிய நாளாய் கடந்து செல்ல உதவும். வாழ்க்கை துணை உங்களுக்கு மனமறிந்து நடப்பார்கள். அது உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை தரும். பெண்களால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகும். ஆக கூடி இன்று உங்களுக்கு ஒரு சந்தோஷமான நாள் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. மீனம், தொழிலில் எதிர்ப்புகள் தோன்றும். வேலையில் அழுத்தங்கள் தோன்றும். மனம் விரக்தி அடையும். மனம் தனிமையை நாடும். அதையெல்லாம் சமாளிக்க குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். குலதெய்வத்தை சரணாகதி அடையுங்கள். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கும். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விளங்கும். எதிர்ப்புகள் குறையும். குழந்தைகள் திறமைகள் வெளிப்பட்டு உங்களுக்கு பெரும் புகழும் உண்டாகும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேறுவதற்கு இருந்த தடை தாமதங்கள் விலகும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களை திட்டமிட்டு வேலை செய்தால் நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். மேலும் வாழ்க்கைத்துறை உங்களுக்கு ஆளுமைத்தன்மை அதிகரித்தாலும் உங்களுக்கு அனுகூலமாக ஆதரவாக இருப்பதால் அதை அனுசரித்து செல்லுங்கள். அது உங்களுக்கு மிகவும் நன்மையைத்தான் தரும் என்பதில் எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லை. ஆகவே வாழ்க்கை துணையை அனுசரித்து நடக்கும் பொழுது உங்களுக்கு ஏற்கனவே நல்ல விஷயங்கள் நடக்கும்போது இன்னும் இது டபுள் தமாக்கா ஆகும்போது இந்த நாள் இனிய நாளாகவே இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருப்பதைப் போல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வானாக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.